ஆச்சாரிய அன்புள்ளங்களுக்கு எங்கள் அன்பான வணக்கம். நாங்கள் ஆச்சாரிய சிக்ஷா மந்திர் மூலக்குளம் பள்ளியில் ஏழாம் வகுப்பு படிக்கும் மாணவர்கள். அப்படியே நிற்கட்டும் அந்த மரம், அப்படியே நிற்கட்டும் இந்த மரம் என்ற பாடல் பகுதி எங்கள் பாடமாக வந்துள்ளது பாடமாக வந்துள்ளது. நாவல் பழம் என்றால் எல்லாருக்கும் பிடிக்கும். நாவல் பழங்களை தின்று கொண்டே அம்மரத்தின் நிழலில் விளையாடுவது எல்லாருக்கும் பிடித்த விளையாட்டு அல்லவா? அம்மரம் நேற்று வீசிய சூறைக்காற்றில் விழுந்தால் நமக்கு எப்படி இருக்கும்போது இருக்கட்டும். அம்மரம் எப்படி வருத்தப்படும் என்பதை ரோல் பிளே ரோல் பிளே முறையில் நாவல் மரமாக ஜாஃபிட்டா கூற கேட்போமா?
நான் தான் நாவல் மரம். நான் ஊரின் வடபகுதியில் இருக்கின்றேன். என்னை ஐந்து வயதில் பார்த்தபோதும் நான் இப்படியே தான் இருந்தேன். இப்பொழுது ஐம்பது தாண்டியும் நான் இப்படியே தான் இருக்கிறேன். உங்கள் தாத்தாவின் தாத்தா காலத்தில் என்னை நட்டு வைத்தார்கள். அது உங்கள் அப்பா சொல்லி நீங்கள் கேட்டிருப்பீர்கள். பச்சை காய்கள் நிறம் மாறி செங்காய் கொண்டதுமே சிறுவர் மனங்களில் பரவசம் பொங்கும். பளபளக்கும் பச்சை இலைகளோடு கருநீற கோழி குண்டுகளாக என் மரத்தில் நாவப்பழங்கள் தொங்கும். சுட்ட பழங்களை திங்க சிறுவர் கூட்டம் அலைமோதும். காக்கா, கிளி, மைனா, குருவி, அணில், காற்று போன்றவை என் பழத்தை உதிர்த்திடும். உங்கள் அக்காக்களும் உங்கள் தங்கைகளும் என் பழத்தை தின்ன ஒரு பெட்டியுடன் வந்து என் பழத்தை பொறுக்கி கொண்டு செல்வார்கள். இரவில் மெல்லிய காத்தில் வவ்வால் கூட்டம் என் பழத்தை தின்ன வரும். என் தோப்பில் குளிர்ந்த காற்றை வாங்க உங்கள் அப்பா வர வரைக்கும் நீங்கள் என்னுடன் தான் விளையாண்டுட்டு இருப்பீர்கள். நேற்று மதியம் உங்கள் பிள்ளைகளும் உங்கள் நண்பர்களும் விளையாண்டது என் மரத்தின் நிழலில் அல்லவா? பெருவாழ்வு வாழ்ந்த நான் நேற்று அடித்த பேய் காற்றில் வேரோடு சாய்ந்து விட்டேன். விடிந்ததும் விடியாததுமாக துக்கம் கேட்டு ஊர் மக்கள் எல்லாம் என்னிடம் வந்தார்கள். எனக்கும் போக மனமில்லை. ஆனால் என் மனவெளியில் அப்படியே நிற்கட்டும் என் மரம் உங்கள் மனதில் குன்றுகளின் நடுவே மலை போல. நன்றி. ஓ ஏ we did it.